Sa re sa ni sa.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை வேந்தர் தியாகராஜ பாகவதரின் வரலாற்றை சுவையான கதையாக தன்னுடைய இனிய குரலால் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் பொன்மனச் செல்வன் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள். இதுவரை 16 பாகங்கள் நிறைவு பெற்றுள்ளன. 17வது பாகத்திற்குள் நாம் நுழைகின்றோம். கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏழிசை மன்னர் பாகவதர் புகழ் பரப்பும் நேரம் இது. நம்ம போன எபிசோடில் அந்த திருநீலகண்டர் பார்த்தோம். திருநீலகண்டர் இந்த படத்துக்கு தீர சத்தியமூர்த்தி தலைமை தாங்கி, விழாவுக்கு தலைமை தாங்கி பாகவதரை பாராட்டினார் அப்படின்னு. சத்தியமூர்த்தி பூண்டி நீர்த்தேக்கம் வரத்துக்கு காரணமே அவர் தான். அவர் மேயராக இருந்த போதெல்லாம் அவர் தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வந்து பண்ணார். அவர் வந்து அப்போ வெள்ளைக்காரன் என்ன சொன்னான்னா அவர்கிட்ட, நீ கொஞ்சம் வாயை பொத்துன்ட்டு இருந்தால் உனக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் போஸ்ட்டு தரேன் அப்படின்னா. அவர் சொன்னாரா, உங்களை இங்கேருந்து விரட்டுறது தான் என்னோட மொதல் ஜோலி, எதுவும் தேவையில்லை, உன்னோட இதுவே தேவை, உங்களை கிளம்புற வேலையை பாருன்னார். இல்லைன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் ஆகிருக்கலாம். ரைட், அதை விட்டுருவோம். காமராஜர் பெத்த பிள்ளையாட்டம் பார்த்தார் காமராஜரை சத்தியமூர்த்தி. தீர சத்தியமூர்த்தியோட பொண்ணு லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லியிருக்கார், பல தடவை சொல்லியிருக்கார். எங்கள் அப்பா வந்து எங்களை வேண்டிப்பார், நாங்கள் வந்து குடும்பத்தோடு வரோம், திருப்பதிக்கு வரோம், ஏழுமலை பார்க்கன்னு வேண்டிப்பார். போகலான்ற சமயத்தில் ஏதாவது போகிற இடத்துல ஈடுபடுவார், போலீஸ் கைது பண்ணி கொண்டு போயிடுவார், ஜெயிலில் போட்டுருவா. அது மாதிரி அப்போது காமராஜர் தான் சொல்லுவார், அப்பா காமாட்சி, காமராஜர் அவரோட வந்து காமராஜரோட அம்மா ரொம்ப நெருங்கிய இவாள்லாம் காமாட்சின்னு கூப்பிடுவா. அப்பா காமாட்சி, திருப்பதிக்கு போகிறதா வேண்டேன்டா, இப்போதான் ஜெயிலுக்கு போகிறேன், எல்லாம் திருப்பதிக்கு ஆஷன் போயிட்டுவா நீ. காமராஜர் தான் எல்லாரையும் பந்தோபஸ்தா திருப்பதிக்கு ஆஷன் போய் சாமி தரிசனம் பண்ணி வச்சு திருப்பி கொண்டு வந்து விடுறது. அது மாதிரி நம்ம தேச விடுதலை அடைஞ்ச சுதந்திரம் அடைஞ்சப்போ காமராஜர் வந்து சத்தியமூர்த்தி வீட்டுக்கு போய் தான் தேசிய கொடி ஏற்றினார் முதல்ல 1947 15 ஆகஸ்டில். அது மாதிரி அந்த 1939 வருஷம் வந்து திருநீலகண்டர். அது இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் என்னென்னா, 39 வருஷம் பாகவதர் ஒரு லேடி வராங்க. பாகவதர்கிட்ட வந்து எனக்கு சினிமாவில் நடிக்க சான்ஸ் கொடுங்க, உங்களோட நடிக்கணும்னா அப்படின்னு. பாகவதர் கேட்டாராம், சினிமாவில் நடிக்க ஆசைப்படுறியா, இல்லை என் கூடயே சாஸ்வதமாக இருக்கிற மாதிரி சம்மதமான்னு? இது யாராவது நோ சொல்லுவாளா? அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். பாகவதர் தன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறத நினச்சி அப்போ சந்தோஷம், பரிபூர்ண சம்மதம் விட்டார். கல்யாணம். அந்த அம்மா தஞ்சாவூர்காரங்க, அவங்க அந்தணக்குளம், ராஜம்மாள்னு பேர், ராஜம், MKT Rajam. 39 வருஷம் கல்யாணம் ஆச்சு, ரெண்டாவது சம்சாரமாக. அவளுக்கு ஒரு பொண்ணு ஒரு புள்ள, கானமூர்த்தி அப்படின்னு புள்ள, பொண்ணு பேர் லட்சுமி ஒன்று, லட்சுமின்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு ஒரு புள்ள அவளுக்கு. ரைட். இது 39 வருஷம். பாகவதை பொறுத்த அளவில் ஒரு படம் எடுத்தா அது கம்ப்ளீட்டாக முடிச்ச அப்புறம் தான் அடுத்த படத்துக்கு போவார். 39 வருஷம் திருநீலகண்டன் வந்தது, பிரமாதமாக போச்சு. அவரோட சம்பளம் பண்ணலாம், அதுக்கப்புறம் எங்கேயோ போயிடுது. 40ஆம் வருஷம் எந்த படமும் இல்லை. ஆனால் பாகவதரை பொறுத்தளவு கம்ப்ளீட்டாக முடிச்சு அப்புறம் தான் ரெடியாகி வருது அடுத்த படத்துக்கு. 41ஆம் வருஷம்தான் அடுத்த படம் வந்தது. அசோக்குமார், அந்த படத்தோட பேர் அசோக்குமார். இந்த அசோக்குமார் படத்தில் தான் நாகையா, CV Nagaiah, Chittoor Nagaiah, Kannamba, இந்த கண்ணகி படத்தில் அப்படியே ஆவேசமாக பேசுவாங்களே கண்ணாம்பா, நாகையாவும் கண்ணாம்பாவும் இந்த படத்தில் அறிமுகமான அசோக்குமார் படத்தில் பாகவதர். பாட்டு ஒவ்வொன்றும் அப்படி பிரமாதமான பாட்டு. பாகவத படம்னா பாட்டு தானே பிரதானமாக இருக்கும், அருமையாக இருக்கும். எல்லா பாட்டும் பிரமாதம். எல்லாம் இந்த தமிழ் தியாகையருங்க அந்த பாபநாசம் சிவன் தான் எழுதுவார் எல்லாம். அவர் எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு எழுதுவார். சீன் என்னென்ன ஏது, ஓ பாகவதற்கா அப்படின்னு ஸ்பெஷலாக கவனம் கொடுத்து இந்த முன்னாடி சொன்ன அவரோட அழகு, குரல் வளம், அப்படி இப்படின்னு வார்த்தையை பொறுக்கி போடுறது, ராகத்தை தேர்ந்தெடுக்கிறது, அது மாதிரி பார்த்து பார்த்து மணி கட்டுற மாதிரி பண்ணுவார். பிரமாதமாக இருக்கும் படம் அசோக்குமார். அதில் கதை பிரகாரம் ராஜகுமாரனாக இருப்பார். அப்புறம் அபாண்டமாக குத்தம் சொல்லி விரட்டி விட்டுருவா, அப்படி பிச்சை எடுக்கிற இதுக்கு மாதிரி அப்படியே பரிதாபமாக ரோட்டுக்கு போயின்னு இருப்பார். தலைகீழ மாறி போயிடும். அந்த பட டைரக்டர் சொன்னாரா, பாகவதர் நல்லா அப்படி இருந்தார். யோ இந்த வேஷம் ராஜகுமாரனுக்கு ஓகேயா, கதை பிரகாரம் விரட்டி விட்டுற அரண்மனையிலேருந்து, நீ பருத வச்சு நிற்கிற, அப்போ உடம்பு இப்படி புஷ்டியாக இருந்தா நல்லா இருக்குமா, உடம்பு கொஞ்சம் இளைக்கணுமே, என்ன பண்ண போகிற அப்படின்னு. பாகவதர் சிரிச்சுட்டே சொன்னார், அவ்வளவுதானே, முன்னாடி சொன்னாலே சந்தோஷம், இந்த வேலையை எங்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன், பின்னாடி இழைச்சிருக்கணும் அவ்வளவுதானே, சரி நீங்கள் முன்னாடி இருக்கலாம் முதல்ல எடுங்கோ. முதல்ல அந்த சீன்லாம் வந்துவிட்டு. அப்போ ஒரு நாளைக்கு தாராளமாக 3 வேளை சாப்பிட்ட பாகவதர் இனிமே வரப்போகிறதெல்லாம் உடம்பு இழைச்ச சமாச்சாரம்னு சொல்லியிருக்கார். அப்படிதானே, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அப்புறம் தொழில் பக்தியை பாருங்க. அதுக்கப்புறம் உடம்பு அவ்வளோ இழைச்சி போன மாதிரி இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிட்டாராம், பாக்கி ஏதோ பழம் அது இது ஓட்டப்பரிட்டு சாப்பாடுனா ஒரு திருப்தியாக இழப்பட்டு நல்லா சாப்பிட்றதுங்கிறது ஒரு வேளை. உடம்பு இழைச்சி போச்சு. டைரக்டருக்கும் சந்தோஷம். எதுக்கு சொல்கிறேன்னா, தொழிலில் அந்த அளவுக்கு பக்தி பாகவதற்கு அதான் முக்கியம். பாக்கி எல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். உடம்பு அப்படி இழைச்சி பார்ட் பி அப்படி வந்தது. அடுத்த சீன் ரெண்டுமே பிரமாதமாக போச்சு. எல்லா பாட்டும் அதில் சூப்பர். அது ஒரு இது சொல்கிறேன் பாருங்க, பாகவதர் பாட்டெல்லாம் எல்லாமே இந்த கர்நாடக சங்கீத மெட்டு அந்த ராகத்தில் தானே வரும். அது ஒரு பாட்டு, சத்வகுண போதன் அப்படின்னு ஒரு பாட்டு, எல்லாம் யூடியூப்ல இருக்கு, கேளுங்க. அந்த பாட்டு அந்த அந்த ஜோன்புரின்னு பேர் அந்த ராகம் அந்த மெட்டில் வரும். அது வந்து மதுரமணி ஐயர், சங்கீத வித்வான் மதுரமணி ஐயர், அவர் ஏகப்பட்ட பாடு பாடியிருக்கார். மதுரமணி ஐயர்னா ஒரு சில பாட்டு தான் அப்படி அப்படி வந்து நிற்கும், ஃப்ளாக்ஷிப் சாங் மாதிரி நிற்கும். அதில் எப்போ வருவாரோ ஜோன்புரி ராகம், கபாலி, தெலிசுராம அது மாதிரிலாம் வரும், பரிமளரங்க அது மாதிரிலாம் வரும். அவர் பாடினார் இந்த ஜோன்பூர் ராகத்தில் எப்போ வருவாரோ எந்தன் களி தீர்க்க அந்த இது மாயவரம் கோபாலகிருஷ்ண பாரதி எழுதின பாட்டுன்னு நினைக்கிறேன். அது அந்த பாட்டு அதே மெட்டில் இவர் பாட சத்துவகுண போதன் பாகவதர். இந்த பாட்டை கேட்டுட்டு மதுரமணியர் பாகவதெல்லாம் ஃப்ரெண்டு. மதுரமணியர் சொன்னாரா பாகவதர்கிட்ட, இந்த ராகத்தில் நான் பாடினேன் அந்த எப்போ வருவாரோ பாட்டு, ஆனால் நான் பாடினதை விட நீ பாடினது தான்ப்பா வஸ்தி அப்படின்னாராம். சிரிச்சுண்டே, என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னாராம். இல்லை இல்லை, அது நான் பாடின கர்நாடக சங்கீத ராகம், அந்த கர்நாடக இது தமிழ் பாட்டுனா கூட அது அந்த ஒரு இதில் இருக்கிறதுனால ஒரு சிலர் தான் கேட்குறா. நான் அதே மெட்லியே நீ பாடின பார் சத்வகுணம் போதன், அதான் பிரபலமாக இருக்குது. காப்பி கிளப்பில் சர்வர் பாடுறான், வண்டி இழுத்துன்னு போகிறவன் பாடுறான், வயக்காட்டில் ஏற்றம் இறக்கிறவன் பாடுறான், யாரை பார்த்தாலும் ஓன் பாட்டை தான் பாடின்னு இருக்கான். அந்த ராகத்தை நான் பாடினா அது தனி, அது வந்து சில பேருக்கு தான் தெரியும். அதனால தான் சொன்னோம் ஓன் பாட்டு தான் வஸ்தி அப்படின்னு மதுரமணியர் சொன்னார். அவர் வந்து பாகவதருக்கு வந்து கல்கி சொல்கிறேன் பாருங்க, கல்கி கூட சொன்னாருங்க, கர்நாடக சங்கீத ராகங்களை பாமர மக்களும் கேட்டு மகிழும்படியாக கொண்டு சேர்த்தவர் பாகவதர். பாபநாசம் சிவனும் பாகவதரும் தான் அப்படின்னு கல்கி எழுதினார். பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த ராகம் அந்த ராகம் காப்பி ராகம் கரகர பிரியா ராகம்லாம் சில சங்கீத வித்வான்கள்லாம் பாடுவாங்க, சில பேருக்கு தான் தெரியும். ஆனால் பாகவதர் பாடின சினிமா பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா, ஓ அந்த பாட்டா இது கரகர பிரியானா, ஓ அந்த பாட்டா அது புன்னாக வராளின்னா அப்படின்னு ரசிகர்கள் அப்படி கொண்டாடி கொண்டு கேட்கின்றார்கள் என்றால், பேரறிஞர் அண்ணா அவரோட ஓன் ஸ்டைலில் பிரமாதமாக சொன்னார். ஒரே ராகம்தான் அந்த கர்நாடக சங்கீதம் யாருக்கு தெரிஞ்சுது? For handful of people. அதே ராகம் அற்புதமாக பாடினார் பாகவதர், தமிழ் பாட்டு எல்லாருக்கும் தெரியறதே. அதனால ராகத்தை சொல்லப்படாது, அந்த இது பாஷை தான் முக்கியம். ராகம் வந்து ஒரே ராகம், அது நீங்கள் வந்து தெலுங்கு கீர்த்தனா சமஸ்கிருதம் அப்படி இப்படின்னு பாடினா தெரியாது யாருக்கும். அதே ராகத்தில் தமிழில் பாடுங்க, எப்படி தெரியுது? கர்நாடக சங்கீதத்தை ஒரு வகையில் பிரபலமாக்கினது பாகவதர் அப்படின்னு சொன்னார் அண்ணா. அது 100க்கு 100 உண்மை. கர்நாடக சங்கீதம் மெட்டில் சாதாரண ஜனங்களுக்கு இந்த பாட்டு இந்த ராகம் அந்த ராகம் சொல்றதுன்னா பாகவதர் தான். பாகவதர் பாபநாசம் சிவன் அது மாதிரி பிரமாதம். இந்த அசோக்குமார் படம் எங்கே பார்த்தாலும் அசோக்குமார் அவ்வளோதான், அப்படி போயின்னு இருக்கு பாட்டு. எல்லா பாட்டுமே இதில் பிரமாதம் அந்த அசோக்குமார் படத்தில். சில பாட்டெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக பாடுவார். சில பாட்டு மாநில வாழ்வு பெரும் ஆனந்தம் அப்படின்னு உன்னழகை கண்ணியர்கள் அப்படம். இப்போ சில சோகமான பாட்டெலாம் பாடுவோம். வந்து குழந்தை தூக்கிட்டு அப்படியே பரிதாபமாக போயின்னு இருப்பார் அப்பா ஒய்ஃபோட. அந்த ராகம் அந்த பாட்டெலாம் பார்த்தா கேட்கும்போதே நம்ம அறியாமல் கண்ணில் தண்ணி வரும். அப்படி இந்த ராகத்தையே சந்தோஷமாக பாடும்போது இப்படி, அப்படியே சோகமாக பாடும்போது இப்படி, அந்த குரல்ல அந்த வித்தியாசத்தை கொண்டு வந்து கேட்குறவா மனசை அப்படியே உருக்கி அவளை அப்படியே திக்குமுக்காட வச்சு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு தன்னை மறந்த நிலைமைக்கு கொண்டு போனோம்னா அது பாகவதரால் மட்டுமே முடிந்தது. அவரோட கந்தர்வ குரல் அது பகவான் கொடுத்த வரப்பிரசாதம். அந்த கந்தர்வ குரல் அது மாதிரி அது பாகவதற்கு அப்படித்தான் இருந்தது. நம்ம நிறைய பார்ப்போம் அடுத்த இஷ்யூல இதை பற்றி நம்ம நிறைய பார்ப்போம். வணக்கம்.
நன்றி கார்முகிலோன் அவர்களே, மிக அற்புதமாக கதையை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நேயர்களே, நாம் இதுவரை 17 பாகங்களை பார்த்துள்ளோம். 18வது பாகத்தில் சந்திக்கலாமா? நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை, ஆலோசனைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை 300 செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். 9841436213. பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.